நிகழ்காலமே நிச்சயமானது, நிகழ்காலமே நிச்சயமானது. அன்பர்களே, நாம் நிகழ்காலத்தில் இருக்கிறோம். மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டரையும் அலர்மேல் மங்கை தாயையும் கங்கை மைந்தர் பீஷ்மரையும் ஓஷோவையும் வணங்கி மகிழ்கிறோம், மகிழ்ந்து வணங்குகிறோம். மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டரையும் அலர்மேல் மங்கை தாயையும் கங்கை மைந்தர் பீஷ்மரையும் ஓஷோவையும் வணங்கி மகிழ்வோம், மகிழ்ந்து வணங்குகிறோம். ஈஸ்வரப்பட்டரின் குரல் சக்தியாம் எமது சத்குருநாதர், பல்துறை அறிஞர், நீரற்று நிபுணர், வாஸ்து வல்லுநர், எழுத்தாளர் என பல்வேறு நிலைகளில் வாழும் எங்கள் குருநாதர் பாண்டியராஜன் ஐயாவை வணங்கி மகிழ்கிறோம். ஐயாவின் ஆன்ம சக்தியில் குளிர வந்திருக்கும், ஒளிர வந்திருக்கும் அன்பு உள்ளங்கள், ஆத்ம உள்ளங்கள் அனைவரையும் மகிழ்ந்து வணங்குகிறோம். அனைவரையும் மகிழ்ந்து வணங்குகிறோம். அன்பான ஆன்மநேய கூட்டம் இது. உங்களை காண்பதிலோ எங்களுக்கு மிகுந்த நாட்டம். வாழ்வின் இடையில் தோன்றும் அன்பு பிணைப்பு, அதிசய பிணைப்பு, அற்புத பிணைப்பு, இந்த ஆன்மீக பிணைப்பு. காற்றடிக்கும் திசை நோக்கி ஓடும் மேகக்கூட்டங்களாம் எம்மை, காற்றடிக்கும் திசை நோக்கி ஓடும் மேகக்கூட்டங்களாம் எம்மை சிந்திக்க வைத்து செயல்பட வைக்கும் ஆன்ம சக்தி நீ, மாபெரும் சக்தி நீ. இதய வீணையில் இன்னிசை ராகம் மீட்டுவதும் நீ, கவிதைகளாய் பிறப்பெடுப்பதும் நீ, கவிதைகளாய் ஊற்றெடுப்பதும் நீ, புதிய வாழ்விற்கு வழிகாட்டுவதும் நீ, சங்கடங்கள் நீக்கி தலை தோங்கச் செய்வதும் நீ. எங்கள் இதயம் எனும் ஆன்மீக சாம்ராஜ்யத்தில் அழகு சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பதும் நீ, எங்கள் ஏழாம் அறிவுக்குள் எட்டி பார்ப்பதும் நீ, எங்கள் ஏழாம் அறிவுக்குள் எட்டி பார்ப்பதும் நீ. மூன்றாம் கண்ணை திறந்து முத்திரை பதிப்பதும் நீ, மூன்றாம் கண்ணை திறந்து முத்திரை பதிப்பதும் நீ. உமது புகழ் தரணியெல்லாம் பரவச் செய்வதே எங்கள் பணி. உமது புகழ் தரணியெல்லாம் பரவச் செய்வதே எங்கள் பணி. உமது புகழ் எங்கும் பரவட்டும், பரவட்டும், பரவசம் பரவசம், அது நிலைக்கட்டும், அது நிலைக்கட்டும், அது அனைவரையும் அடையட்டும், அடையட்டும். தன்னலத்தை நாடாராகி தனக்கொன்றும் தேடாராகி கண்ணிரண்டை மூடாராகி கடுமுளைப்பில் வாடாராகி அகக்கண்களை திறக்கும் எங்கள் சத்குருநாதர் புகழ் மனம் வீசி மனோ ரஞ்சிதமாய் மலரட்டும், மலரட்டும். ஆன்ம தீபம் என்னாலும் ஒளிரட்டும், ஒளிரட்டும். அகக்கண்களை திறக்கும் அனைவருக்கும் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அகக்கண்களை திறக்கும் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஆசீர்வதிக்கப்பட்ட அனைவரையும் அழைக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அவர்களை மட்டுமே அழைக்கிறோம். வாரி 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 ஆனந்தம் பெறுவீர் பெறுவீர். புது வாழ்வு மலரட்டும், புது பூக்கள் பூக்கட்டும். இனி வரும் காலம் இனிதாகட்டும். நன்றி, வணக்கம்.
குருதேவா. ஆயிரம் என்ற நிலையிலே வந்து சித்தர் எழுத்துக்கள் சொல்லப்பட்ட கொம்பை போட்டு அதை தான் ஆ என்று சொல்லி வைத்திருப்பார்கள். ஆதி காலத்தில் அந்த காளை மாட்டின் கொம்புக்கு இடையில பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கும், லிங்கம் இருக்கும். அந்த ஆ என்பது நமக்குள்ளே லயப்பட வேண்டும். அப்பொழுது நம் உடம்பு ஆலயமாகிறது. ஆ என்பது நம் காயத்திற்குள்ளே வரும்பொழுது அது ஆகாயம் ஆகிறது. அந்த ஆ என்ற எழுத்து ரம் என்ற எழுத்துடன் சேரும் பொழுது நமச்சிவாயம் என்ற இடத்திலே நா என்ற எழுத்தில் பீஜ மந்திரமாக அங்கே இருக்கிறது. அந்த பீஜ மந்திரத்தின் ரகசியம் இந்த பூமியிலே நிலத்திற்கு அதிபதியாக பிரம்மன் இருக்கிறான். இம்மென்ற நாதமாக இந்த பூமியிலே நமது நாபிக்கொடியில் அந்த நீர்க்கொடி உயிர் தொடர்புடன் இருக்கிறது. அந்த இம்மென்ற நாதத்துடன் நமது நாபிக்கமலத்துடன் நட்சத்திரம் என்ற சூரிய சக்தி நமக்குள்ளே தொடர்புடையதாக இருக்கிறது. ஆக நட்சத்திரம் என்ற இம்மென்ற நாதசக்தியை அறிவதுதான் பிரம்மமாக இருக்கிறது. இந்த இம்மென்ற நாதசக்தியை உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. இவ்வாறு பிற என்றால் விரிவடைவது என்று பொருள். பிரபஞ்சம்னா பஞ்சபூத சக்தி விரிவடைந்திருக்கு, அது பிரபஞ்சமா. பிரம்ம ரகசியம் தனியாக ஒன்றும் கிடையாது. அதுக்கு எவ்வளவு சூத்திரம் எழுத வேண்டியதில்லை. பிரம்மத்தை அறிவதற்கு எந்த சாஸ்திரமும் வேண்டியதில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மத்தை அறிவதற்கு எந்த சூத்திரமும் வேண்டியதில்லை. பிரம்மத்தை அறிவதற்கு எந்த சாஸ்திரமும் வேண்டியதில்லை. நாமெல்லாம் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு நிலைகளிலே, பல்வேறு அலைகளிலே, பல்வேறு சிலைகளிலே, பல்வேறு சித்தர் பீடர்களிலே தன்னை வாசனைப்படுத்திக் கொள்ளாதவர்களின் கால்களிலே விழுந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை சுற்றி கெட்ட அவைகள் அவர்களுடைய துர்நாற்றத்தை நுகர்வதற்காகவும் புசிப்பதற்காகவும் ருசிப்பதற்காகவும் காத்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களது காலிலே விழுந்து வணங்கும் பொழுது உன்ட்ட 10 பேய் இருக்கு, அங்கே 100 பேய் இருக்கும். ஆக 110 பேரை கொண்டு வந்துடுறாங்க. இதுதான் உண்மையான நிலையாக இருக்கிறது. தன்னை வாசனைப்படுத்திக் கொள்ளாத எவன் காலிலும் விழுகாது. இதுதான் உலகத்துடைய உண்மையான நிலை. பெண்கள் உங்களுக்குள்ளே மகா சக்திகள் இருக்கின்றன. உங்கள் உடலிலே சித்தர்களின் சக்தி இருக்கிறது. உங்கள் உடலை இரண்டாக பிரிவுபடுகிறது. ஒரு குழந்தையை ஈன்று கொடுக்கிறீர்கள், ஒரு மகவை ஈன்று கொடுக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே சித்தர்கள் இவ்வாறு தான் இரண்டாக தங்களை பிளவுபடுத்திக் கொண்டார்கள். அவ்வாறு சித்தர்கள் தங்களை இரண்டு உடலாக கட்டிக்கொள்வதற்கு நமது உடலில் 7 விதமான அமீபாக்கள் இருக்கின்றன. அந்த அமீபா என்பது ஒரு செல் உயிரினமாக இருக்கிறது. அந்த அமீபாக்களிலே சில உயிரினங்கள் மரணம் கிடையாது, உடம்பு ரெண்டாக பிளக்கும்.
பாற்கடலை கடந்தார்கள், அங்க விஷம் வந்துச்சு, அமிர்தம் வந்துச்சு. அமிர்தம் இல்லாமல் விஷம் கிடையாது, விஷம் இல்லாமல் அமிர்தம் கிடையாது. அளவுக்கு மீறிய விஷம் அமிர்தமாக மாறுகிறது. இந்த உண்மையின் ரகசியத்தை புரிந்து கொள்ளும் பொழுது எதிரிகள் நமக்கு வேண்டும். எதிரிகள் உதவிகளாக வேண்டும், உதவி பொருட்களாக வேண்டும். இதைத்தான் வள்ளலார் சொன்னார். வஞ்சகர் அஞ்சினர், வாய்மூடி சென்றனர், வந்தியன் பொற்படிக்கில் வணங்கி நின்றனர், மரம் செய்தோம் என் செய்வோம் என்று அழுது புலம்பினர் வள்ளலார் சொன்னார். அவன் வாக்கு சத்திய வாக்கு. ஒரு மனிதன் மலரை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளென்று வைத்து புறம் என்று பேசுவார் உறவு களமாக வேண்டும் அப்படின்னு என்னுடைய 18 வயசுலேயே நான் காசு இருந்தால் 15 நாளைக்கு நாங்கள் சாப்பிட முடியும். ஆனால் அந்த படத்தை புரையும் போட்டு வீட்டில் வந்து வச்சேன். முக்காடு போட்ட சாமியாரை வணங்குறேன்னு சொன்னேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்ந்தேன்னு போட்டிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அந்த படத்தை வாங்கினேன். ஒரு மனிதன் மனதில் பேசுகின்ற உத்தமர்கள் உறவு வேண்டும், உள்ளென்று வைத்து புறம் என்று பேசுகிற உறவு களமாக வேண்டும். மந்திரத்தை தினசரி சொன்னேன். என்னை உலகத்துக்கு ராஜா. இந்த உலகத்துல எவனுமே உத்தமனா இல்லை, எல்லாருமே புறம் பேசுவனா இருந்தா என்னை தூக்கி வெளியே போட்டாங்க. வேலை செய்யற இடத்துல வேலைக்கு வரணும்னா பல இன்னல்களுக்கு ஆளானோம். அப்ப இந்த உண்மையின் ரகசியத்தை ஒருவன் சொன்னான், வள்ளலார் கும்பிட்டியா உன் நிலமா அது, அது இந்த பாட்டை சொன்னியா உன் நிலமா அதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் அவர் மீது யானையை தும்பிக்கை போல் நம்பிக்கை வைத்தேன். அந்த மகன் தீட்சையும் கொடுத்தாரு. ஆனாலும் கூட அருளாதாரத்தில் சென்றோம், பொருளாதாரத்தில் செல்லவில்லை. பொருளாதாரம் எங்களை வளர்ப்பதாக இல்லை, மலர்ச்சி தருவதாக இல்லை. ஆனாலும் அருளாதாரம் தான் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்றாம் கண் என்பது பயிற்சியில் இருப்பவர்கள் அனைவரும் இங்கே இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. அவர்கள் எடுக்க வேண்டிய தியான நிலைகள் உண்டு. அதை இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போறேன். இங்கே இல்லாதவங்களுக்கு வந்தவங்க சொல்லிடுறேன் எந்த மாதிரி தியானம் பண்ணணும். தட்சிணாமூர்த்தி தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கிறான். உங்கள் இல்லம் தென் திசை நோக்கி அமர்ந்திருந்தால் அங்க குருவை நீங்கள் தரிசிப்பவர்களாக இருப்பீர்கள், முழுமையாக தரிசிப்பவர்களாக இருப்பீர்கள், பூரணமாக தரிசிப்பவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அது தவறானது. பரிபூர்ணமாக தரிசிப்பீர்கள் என்று சொன்னால் அது மிகவும் தவறானது. சம்பூர்ணமாக தரிசிப்பீர்கள் என்று சொன்னால் அது நித்தியமானது, சத்தியமானது. நீங்க கிழக்கு பார்த்த வீட்டில் இருந்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திங்கிற குரு தெற்க பார்த்து உட்கார்ந்துருக்கான். அப்ப குருவுடைய இடது கை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். புரிஞ்சுக்கங்க. வாஸ்து என்ற பெயரிலே உங்கள் வாழ்க்கையுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு பார்த்த வீட்டில் கொடுத்தீங்கன்னா தட்சிண குரு என்ற தட்சிணாமூர்த்தியின் சூட்சும உருவம் உங்களுக்கு வலது கைக்கு மட்டும்தான் தெரியும். வடக்கு பார்த்து இருந்தா பாவம், அவருடைய முதுகுதே உங்களுக்கு தெரியும். வடக்கு முடக்கு என்று சொல்வார்கள், அது குபேரபவனம் என்று சொல்லப்படும். யானை அங்கே இருக்கிறது, குபேர சக்தி அங்கே இருக்கிறது. அந்த குபேர சக்தியை தன் பாதங்கள் மூலம் ஏற்றி திருப்பதி ஏழுமலையானுக்கு சக்தியை வழங்கக்கூடிய இருப்பவள் அலமேலு மங்கா. அவள் சித்தர்களின் தாயாக இருக்கிறாள். அந்த அலமேலு மங்காவை பழனியில வச்சு வெளியிடணும் என்ற பிராப்தம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவள் ஆயுதம்.
நான் உடுமலைப்பேட்டை நகரத்தைச் சேர்ந்தவன். முதன் முதலாக இன்றுதான் நான் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் எனக்கு தற்பொழுது மூன்றாம் கண் திறப்பு என்கின்ற இந்த ஒரு புத்துணர்வு அளிக்கக்கூடிய, ஒரு மனதில் அமைதி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மூன்றாம் கண் திறப்பு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது மனதில் இங்கு நடந்த எந்த சந்தடியும் பேச்சு எந்த நிகழ்ச்சியும் என் மனதில் தெரியவில்லை. வேறு அமைதியான ஒரு இருள் சூழ்ந்த ஒரு இடத்தில் அமைதியாக தியானம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை தெரிந்தது. இதன் மூலம் என் மனதில் மிகப்பெரிய ஒரு அமைதி ஏற்பட்டதாக நான் உணர்கிறேன். இந்த மூன்றாம் கண் நிகழ்ச்சியை, மூன்றாம் கண் திறப்பு நிகழ்ச்சியை அனைவரும் பெற்று நல்வாழ்வு வாழ
முதுகுக்கு பின்னாடி உயிர் தண்டாயத்தை வச்ச பின்ன ஸ்லோவாக அது ரெடியூஸ் ஆகி இப்போ நில் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஸோ இங்கே இருக்க ஒவ்வொரு கருவிகளும் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்கள் வந்து ரொம்ப அனுபவத்தில் உணரும் பொழுது தான் தெரியும். ஸோ நீங்களும் இதெல்லாம் ரொம்ப பயன்பெறணும்னு நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அனுபவிச்சா தான் தெரியும். அந்த எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பேச வைத்த அனைவருக்கும் நன்றி. ஐயாவுக்கு மிக்க நன்றி.
உமாசங்கர் இருக்காரு, அதுதான் சூப்பர். அவர் காமிச்சிருங்க. உமாசங்கர் பாரதி உமாசங்கரை பேசுறவங்க
உமாசங்கர் நாளைக்கு காலையில் பேசுறேன்னு போயிட்டாருங்க.
நான் சொல்லுங்க, பேசுங்க.
நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
டெல்லி கணேஷ், டெல்லி கணேஷ்
வெள்ளி கணேசன் சொல்லுவாங்க அனுபவம்.
பேசுங்க, பேசுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க, பேசுங்க. ஒரு மணி நேரம் பேசுவாங்க.
டெல்லி கணேஷ் அவர்கள் தங்கள் அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
ஸ்டாலில் இப்போ வந்து சுற்றி நின்றுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நீங்கள் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து நின்னீங்கன்னா ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறது எங்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அனைவரும் முன்னாடி நிற்கிறவங்களாம் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு சேரில் உட்காந்து ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
காது அடிக்கணும், காது அடிக்கணும்,
தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.
காது அடிக்கணும், காது காது இறுக்கி இறுக்கி அடிக்கணும். ஓகே, சூப்பர். அப்படி பண்ணுங்க.
டெல்லி கணேஷ் சார்.
யார் இந்த டெல்லி கணேஷ் யூடியூபர் வர மாட்டேங்கிறாரு?
இந்த வெளியே இருக்கிறது உமாசங்கர் தம்பியான, உமாசங்கர் தம்பியான்னு கேளுங்க.
அவரா? அவர் டெல்லி கணேஷ் சார். அவர் தான் நாளைக்கு கராத்தே மாஸ்டர்.
உமாசங்கர் தம்பி
இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை, அங்கே போயிட்டாங்க.
அப்போ வேறு யார் இருக்கா? இவனு பேச சொல்லுங்க. நம்ம இவன் யார்? மணி இருக்கான்னு பாருப்பா. பாப்பா மணி இருக்கானா? பாப்பா மணி என்ன இருக்கானா? மணி என்ன கூப்பிடுங்க.
மணிகண்டன் வெளியே போயிட்டார் சாப்பிட்டு
வேறு யார் இருக்கா? மணி என்ன,
மணிகண்டன் பேசுவோம்.
மணி என்னங்க, மணி என்னங்க கூப்பிட்டு அவன் ஃபோன் பண்ணி வர சொல்லு. ராகேஷ் இருக்கா அப்படியா? ராகேஷ். வேறு யார் இருக்கா? இல்லை சூப்பர் வரலையா? நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நிச்சயம் பல்லவத்தை ஃபோட்டோ எடுத்தேன். இல்லை, நிச்சயம் பல்லவத்தை ஃபோட்டோ எடுத்தேன். இப்போ என்ன ஆச்சு?
பேர் நாங்கள் அழைத்தவுடன் முன்னால் வந்தால் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஐயா முன்னாடி இப்படி சுற்றி நின்னீங்கன்னா காற்று கூட வரல, ஒரு ஃபேன் வசதி இல்லை எங்களுக்கு. அதனால முன்னால் நிற்பவர்கள் உங்கள் இரு கைகளுக்கு அமர்வு.
எவ்வளோ நான் உட்காந்தனோ அந்த நேரத்துக்கு கொஞ்சம் அமைதியாக ஒரு சூழல், மற்ற எல்லாமே மறந்த நிலை. இப்போ அதானே வேண்டி இருக்குது, அமைதியான சூழ்நிலை தானே வேணும். அதனால் அந்த ஒரு 2 நிமிஷமா 3 நிமிஷமா நான் இருக்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு அமைதியான எந்த விதமான எண்ணமும் இல்லாத ஒரு சூழல், அந்த நிலை ஒரு மனிதனுக்கு வந்தாலே, உள்ள வந்தாலே தெளிவாயிடும். நம்ம 1008 கச்சடா உள்ள வச்சுக்கிறோம் இல்லையா? எத்தனையோ பிரச்சனைகள் உள்ள வச்சுட்டு இருக்கிறோம். அதுதான் நம்மளை எல்லாத்தையும் உடம்பு நோய், மனநிலை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வர்ற காரணம் நம்முடைய குடும்ப சூழல், மற்ற பிற சூழல், அலுவலக சூழல், சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகள் எத்தனையோ இது நம்மளை அந்த தாக்கம் நம்மளை இப்போ இருந்தால தான் நம்ம அமைதி. ஆனால் அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருந்து இருக்கும்போது எந்த ஒரு நினைவு இல்லை, ஒரு அமைதியான ஒரு சூழல். இப்போ அந்த எல்லாமே மறந்துடணும், நல்லா இருக்கு. இதை வந்து பயிற்சி மூலியமாக அதிகமாக ஏற்படுத்தும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல், ஒரு இன்பமான ஒரு உணர்ச்சி இருக்கும். மூணாங்கன் பயிற்சி ஒரு நல்ல பயிற்சியை தெரியுது. எல்லாத்தையும் இருக்குது, பட் அந்த கரெக்டாக அந்த நர்வ்ஸை பிடிச்சி அந்த மூன்றாங்கன் இருக்கக்கூடிய நிலை வந்து அதுக்கு கரெக்டாக இருக்குது.
நான் ஏற்கனவே மெடிடேஷன் அந்த இதில் எல்லாம் பண்ணியிருக்கேன். மெடிடேஷன் தெரியும், பயிற்சி எடுத்துருக்கேன் நான். மூச்சு பயிற்சி, அப்புறம் வந்து ஆழியார் யோகை, பரஞ்சோதி இதெல்லாம் எடுத்துருக்கோம். பட் இந்த ஒரு இது நான் மெடிடேஷன் பண்ணலாம். இந்த மெடிடேஷனுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். வந்து சொன்னாங்க, இது நீங்கள் இனிமேல் நீங்கள் மெடிடேஷன் பண்ணால் அந்த ஒரு தேஜஸான ஒரு ஒளி. ஏற்கனவே நான் மெடிடேஷன் பண்ணியிருக்கோம், பிரம்மகுமாரிகள், அப்புறம் நாலஞ்சு இதுக்கெல்லாம் பயிற்சி எடுத்துருக்கோம். இப்போ இந்த இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும் போது அதனால் ஃபியூச்சரில் என்ன அப்படின்னு பாருங்க. இந்த நேரத்தில் அவர் சொல்லும்போது நல்லா அமைதியான ஒரு சூழல் இருந்தது. எல்லாத்துக்கும் இது நல்லா பயன்படும் கேட்டுக்கொண்டு நன்றி.
பல்வேறு நிலைகளிலே எந்த ஒரு இடத்தை தேய்ச்சாலும் ஒரு வெப்பம் உண்டாகும். அந்த வெப்பத்தை உங்களுக்கு ஒளி என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கோல்கண்டாவிலே பூமியில் இந்த அதிசயம் இருக்கு. மூன்றாவது கண் திறப்பு என்பது பூமியிலும் இருக்கிறது. கோல்கண்டாவிலே ஒரு இஸ்லாமிய மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அப்பொழுது ஊரெல்லாம் விஷமான கிருமிகள் பறந்தன. விஷக்கிருமிகளால் பல்வேறு மனிதர்கள் நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய தன்மைகள் இருந்தது. அப்பொழுது ஒரே ஒரு கிராமத்தில் மட்டும் யாருமே சாகலை, அந்த விஷக்கிருமிகள் உருவாகலை. அந்த இஸ்லாமிய மன்னன் அந்த ஊருக்கு சென்றார். அவர்கள் அங்கே என்ன செய்தார்கள் என்றால், கரும்புனால 4 காலை போட்டு அதில் பூவால பந்தல் போட்டு வைத்திருந்தார்கள். அதன் கீழே அபாரமான சக்தி உருவாவதை கண்டார். ஆக இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு விஷக்கிருமியிலிருந்து கோல்கண்டா நகரத்தில் இந்த விஷக்கிருமியிலிருந்து காப்பாற்றுவதற்கு என்ன செய்வது என்று கேட்டார்கள். 4 தூண்களை உருவாக்கு, அதன் மையத்தில் அமைதி சக்தி இறங்கும் என்று சொன்னார். அவ்வாறு 4 தூண்களை உருவாக்கினான். அது அங்கே ஒரு கோபுரத்தை கட்டினான். அது சார்மினார் என்ற நிலையிலே இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல மூன்றாம் கண் திறப்பு என்பது நமது இடது கண் வலது கண் மூளைகள் இணைக்கப்பட வேண்டும். நாம் தாயின் பெண்ணின் தீட்டு என்ற விஷயத்திலிருந்துதான் இந்த அமைதி நிலையை பெற்றிருக்கிறோம். மனதின் மேல்நிலையை நீங்கள் இருக்கிறீர்கள். அப்பொழுது உங்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது. அந்த கண்ணீர் உப்பாக இருக்கிறது. நமது கண்ணிலே அருட்கண்ணீர் வரக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. அது காக்கை மூளை என்ற எலும்பாக இரண்டு கண்களில் இருக்கின்ற பகுதியாக இருக்கிறது. உங்களது கண்களின் ஓரத்தை 2 புள்ளிகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டுள்ளோம். உங்கள் இடது கண்ணிலிருந்து வலது மூளைக்கு செல்லக்கூடிய புள்ளியை நாங்கள் எடுக்கிறோம். அங்கே ஒரு பள்ளம் இருக்கிறது. வலது கண்ணிலிருந்து இடது மூலைக்கு செல்லக்கூடிய ஒரு பள்ளம் இருக்கிறது. இந்த 4 மூளைகளையும் 4 விரல்களால் நாங்கள் அழுத்துகிறோம். அப்பொழுது பிரம்மஸ்தானம் என்ற உங்களுடைய ஆத்மலிங்கம் அங்கே உறங்கிக் கொடுக்கக்கூடிய லிங்கத்திற்கான ஒரு நிலை எங்களுக்கு தட்டுப்படுகிறது. அந்த நிலையை எங்களுடைய நாடி துடிப்பை ஒருமுகப்படுத்தி எங்கள் விரசக்தியின் மூலம் அந்த நாடி துடிப்பு என்ற ஓசையை உங்களுக்கு எழுப்பி காட்டுகிறோம். ஒரு முறை அந்த விழித்து விட்டால் உங்களுக்கு எப்பொழுதும் அது உறங்குவது கிடையாது, உங்களை உறங்க விடுவதும் கிடையாது. இந்த நிலையின் ரகசியத்தை நீங்கள் தூங்காமல் தூங்கி செகண்ட் நிலையில காண முடியும். இந்த நிலையை பெற்றவர்கள் இரவிலே தூங்கும் பொழுது ஆகாயம் உங்களுக்குள்.
அந்த ஆகாய சக்தியை நீங்கள் படிப்படியாக உணர முடியும். தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுக்கின்ற நிலையில் நீங்கள் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சிங்கப்பூரை சேர்ந்த அவர் அந்த பெண்மணி தன் அனுபவத்தை உள்ளது உள்ளபடி சொல்லுமாறு பாசத்துடன் நேசத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். அவங்க ஏற்கனவே எங்கள் உயிர் சக்கரம் உயிர் தண்டாயுதம் இதெல்லாம் அனுபவப்பட்டவங்க. அதனால் அவங்க நல்ல அனுபவம் அடைஞ்சிருப்பாங்கன்னு நம்புகிறேன். சொன்னால் தானே தெரியும், கழுதையா குதிரையான மூக்கு வெளுத்தா தான் தெரியும். பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் கழுதையாக இருந்தாலும் நான் சந்தோஷப்படுவேன். ஏன் சந்தோஷப்படுவேன்னா, உங்களுக்கெல்லாம் உண்மைகள் மறக்கப்பட்டிருக்கின்றன. குருவுக்கு வாங்கின கழுதைங்க எவனாவது சொல்லியிருக்கானா? ஆகம சாஸ்திரத்தில் இருக்கு. குருவிற்கு உண்மையான வாகனம் கழுதை. கழுதையில பல அற்புத சக்திகள் இருக்கின்றன. நமது குரல் வலை என்ற நிலையில் அது செயல்படக்கூடிய தன்மையாக இருக்கிறது. நாய் நாக்கிலே செயல்படக்கூடிய தன்மையாக இருக்கிறது. கழுதைகள் மூக்கிலே செயல்படக்கூடிய தன்மையாக இருக்கின்றன. ஏகாதசி திதி என்பது ஏழு திசைகளை ஒன்றாக அடக்கிய நிலை இருக்கிறது. நீங்கள் வைத்தியத்தை வந்தீங்கன்னா நவகிரகங்கள் ஒரே திசையில் இருக்கும். அவ்வாறு ஒரே திசையில் ஒரே நிலையில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உயிராத்ம சக்தியும் ஏகாதசி நீக்கி ஒடுங்கக்கூடிய இடத்துல இருந்து கழுத கத்தும், கால் கால்னு கத்தும். ஏற்றி இறக்கி இருந்தாலும் குறிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் கூடியது இல்லைன்னு சொன்னேன். இவன் இந்த காற்று இந்த சரீரத்துல எங்க இருக்குன்னு தேடிட்டே இருக்கான். இந்த உண்மையான பிராண காத்து நம்ம தலைக்கு மேல ஒரு அடி தூரத்துல ஆகாய கங்கையா இருக்கு, ஆ என்ற ஈரசக்தியா இருக்குது. இதைத்தான் சிவனுக்கு கங்கை என்ற பிறையில போட்டு வச்சாங்க. சிவன் வானத்துக்கு பூமிக்குமா நின்னா திருவண்ணாமலையில அந்த பிறை விடுவார். நமது காலுக்கு கீழே சத்திய கங்கை என்ற நிலை இருக்கிறது. சிவலிங்கம் நமது காலுக்கு கீழே இல்லாத நிலையாக இருக்கிறது. இதைத்தான் உருவாய் அருவாய் உலகாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே என்று சொன்னான். அது எல்லாமே யகாரா வரும். அந்த யகார சக்தி ஆத்மாவாக இருக்கிறது. அந்த யா என்ற மொழி நமது மூக்குத்துவாரமாக இருக்கிறது. அது திரிசூலமாக வைக்கப்பட்டது. அது இன்னொரு முனை நமது குதங்களில் குதத்துவாரமாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம். சிங்கப்பூரை சேர்ந்த அம்மையார் இப்பொழுது சிவசக்தியா நின்று பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் ஏற்கனவே மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
வாழ்க.
ஆனால் மூன்றாவது கண் தொட்ட உடனே அந்த வைப்ரேஷன் இன்னும் ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனால் மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது. பட் ஒரு அமைதிக்கு மேலே ஒரு நிலை இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும்னு இப்போ வந்து நான் உணர முடிஞ்சிருக்கேன். அந்த வைப்ரேஷன் வந்து இன்னும் குறைஞ்ச பாடில்லை, இன்னும் அது வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கே தவிர there is a complete silence.
இங்க இவ்வளோ நாய்ஸ் ஓடிட்டு இருக்கு, ஆனா வந்து என் காதுக்கு வந்து இன்னும் ஜாஸ்தி கேட்கறதா எல்லாரும் கேட்கலையா? வந்ததுக்கு அப்புறமா இப்போ கண்ணை மூடினாலே வந்து அந்த வைப்ரேஷன் வந்து உணர முடியுது. அது வந்து உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்குது. ஆக்சுவலி முதல்லலாம் மந்திரம் ஓடும், இப்பெல்லாம் மந்திரத்தெல்லாம் நிறுத்திட்டு வந்து எதுவுமே இல்லை, ஒரு சிந்தனையே இல்லாத ஒரு நிலைமை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாட்லெஸ் மைண்ட் அப்படின்னு சொல்றோம்ல, that is a state that you attain. இதுதான் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் மெடிடேஷனில் நம்ம எதிர்பார்க்கறது வந்து நம்மளே மறந்து கம்ப்ளீட்டாக மறந்து ஒரு நல்ல ஒரு பாட்டை கேட்டோன்னா நம்ம எப்படி அதிலே ஊன்றி போயிடுறோமோ அந்த ஒரு நிலை வந்து நமக்கு இப்போ ஏற்படுறது. இந்த மாதிரி எல்லாரும் இந்த பயிற்சி எடுத்துக்கணும்னு என்னோட பரிபூர்ணமான வேண்டுகோள். நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க, தியானம் பண்ணுங்க, வாழ்க்கையில நிறைய முன்னேறலாம். நீங்க உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. நன்றி.
Guru Brahma, Guru Vishnu, Guru Devo Maheshwara, Guru Sakshat Parabrahma, Tasmai Shri Guruve Namah. Now I felt very peace, like lot of calmness, and we feel very happy. Even my husband, he bought the Ungli Chakra, I think 10 days back. When I sat on that and started meditating, I started accepting myself. Previously, I was not accepting. I used to demand for everything. Now everything falls on its own. So I feel you should attend it and get a lot of benefit out of it. I thank once again once and for all.
Actually என்னோட குருநாதர் வந்து எப்பவுமே சொல்லுவார், நம்ம வந்து எல்லாரையும் வாழ்த்தணும் அப்படின்ட்டு. இந்த மொமெண்ட்ல வந்து நான் குரு பாண்டியராஜன் ஐயாவுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள், great blessings. I bless his guru eswarapattar ayya and all the Guru Mandalas. I also bless Palani Murugan. ஏன்னா வந்து அவரோட அனுகிரகம் இல்லைன்னா இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. எல்லாரும் வந்து என்னோட சேர்ந்து ஒரு வாட்டி பாண்டியராஜ ஐயாவுக்கும் எல்லாருக்கும் இந்த ஆர்கனைசிங் டீம் எல்லாருக்கும் ஒரு கை தட்டுறது. Thank you.
அதுக்கப்புறம் ஐயா உடனேலாம் வந்து கூப்பிடல, எனக்கு ரொம்ப லேட் பண்ணி தான் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணி வந்து எனக்கு இந்த மாதிரி வந்தது. ஃபஸ்ட்டு நான் பூஜை கலந்துக்கிட்டு வந்து மதுரையில் நடந்த பௌர்ணமி பூஜையில் வந்து கலந்துக்கிட்டேன். அப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் கூட நிறைய பேரை வந்து கூப்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்னன்னாக்கா வந்து என் கூட வரணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க ஒருத்தர். பட் அவங்களால வந்து அவங்களுக்கு வந்து முற்றிலுமாக வந்து டிபி வந்து டோட்டலாக அஃபெக்ட் ஆகிட்டு டாக்டரே வந்து என்ன சொன்னார்னாக்கா குணப்படுத்த முடியாது, they are counting the டேஸ்ன்னு வந்து சொல்லியாச்சு. அப்புறம் இங்கேருந்து நான் அவங்களால வர முடியல. ஸோ நாங்கள் வந்து இங்கேருந்து மதுரைக்கு பௌர்ணமி பூஜை முடிஞ்சுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்து ஃபோன் பண்ணி ஐயாவுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். ஐயா வந்து அங்கேருந்தே வந்து மெடிடேஷன் பண்ணார். பண்ணி ஒரு 3 நாளில் வந்து என் கை மூலியமாக வந்து நான் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ரீ சக்கரம் பண்ணி கொடுத்தேன். நான் அதை வச்சு 3 நாளில் வந்து அவங்களுக்கு டிபி முற்றிலுமாக வந்து குணமடைஞ்சது. இந்த மெடிக்கல் மிராக்கல் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து டாக்டரே வந்து என்ன சொன்னார்னாக்கா வந்து உங்களை குணப்படுத்த முடியாதுன்னு நினச்சேன் நான், பட் இவ்வளோ சீக்கிரம் வந்து குணப்படுத்துறீங்க அப்படின்னு. அதே வீட்டில் வந்து நான் சொன்ன என்னோட தோழியோட வந்து அவருக்கு பிடிக்காது கடவுள்னாலே எனக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த கடவுளை கும்பிட்டுட்டு அந்த ஸ்ரீ சக்கரத்தை கும்பிட்டுட்டு தான் வந்து போகிறாப்புல. இது வந்து ஒரு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் கண் திறப்பு வந்து நான் ஈவினிங் வரும்போதே ஐயா வந்துட்டு எனக்கு முதல் தடவை அந்த வைப்ரேஷனை என்னால் தாங்க முடியல. டோட்டல் உடம்புலையும் வந்து எனக்கு வைப்ரேஷன் இருந்தது. எனக்கும் ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. பட் இன்னைக்கு இந்த டைம்ல வந்து என்னோட குறைகள் எல்லாமே வந்து தீருன்ற நம்பிக்கையோட தான் வந்து நான் என்றைக்குமே இங்கே வந்து நான் இப்போ இந்த குரு பூஜை ரெண்டாவது குரு பூஜை நான் கலந்துக்கிறது. அதனால வந்து நன்றி, வணக்கம்.
என்னங்க? ஆ ஏ விஸ்வநாதன் என்ன வாங்கலையா? மதுரையில் வாங்கலையா? நீங்கள் விஸ்வநாதன் தானே? மதுரையில் வாங்கினீங்களா? பயிற்சி வாங்கினீங்களா? வாங்கலையா? ஆ சாப்பிட்டாங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆ எப்போ சாப்பிட்டீங்க? சைனா சாப்பாடு. ஆ சரி, காலை அடிங்க, காலை அடிங்க, அப்புறம் காலை அடிங்க.
எடுக்க வேண்டாம், நீ கையெடுத்துருங்க, கையெடுத்துடாது, கையெடுக்காத. Okay okay madam madam madam, பாப்பா என்னன்னு தெரியல. என்ன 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 விஷயம்? வரிசையாக கொண்டு சொல்கிறாங்களா? வரிசையாக கொண்டு சொல்கிறாங்களா?
வரிசையாக தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ
அதில் வந்து இந்த லிஸ்ட்டு, அதாவது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முன்னாடி இருக்க 10 பேரை மட்டும் இந்த லிஸ்ட்டை வாசிக்கிறேன். எல்லா லிஸ்ட்டும் அவங்க வாசிக்கிறாரு.
சரி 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 சரி.
முன்னாடி உட்காரவங்க மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து நம்ம நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்குறோம்னு ஒன்று சொன்னார். அதான் இப்போ நடந்துட்டு இருக்காங்க.
அதான் நம்ம பணத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் பேசுகிறாங்க, வேண்டாம்.
நான் ஒன்றுமே சொல்லலைங்க.
பணத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. நமக்கு அது நம்ம இலவசம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு பணம் கிடையாதுங்க.
நாங்கள் இலவசம்னு சொல்லிட்டோம். அவ்வளோதான் சொல்லிட்டோங்க.
திரும்ப திரும்ப இப்போ சொல்லுங்க.
நம்ம நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் பேர் வாசிங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. நம்ம பணம் கொடுத்துட்டோம், நீங்கள் பேர் வாசிக்கிறோம் அப்படின்னு.
அம்மா அம்மா அம்மாவிட்ட சொல்லுங்க, அம்மாட்ட பேச சொல்லுங்க. அம்மாட்ட விட்டுருங்க. அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க, விடுங்க. அம்மா அம்மா பார்த்துக்கிறாங்க. விட்டுருங்க.
நீங்களே சொல்லுங்க.
தெரியுதா? ம் சரி ஓகே. அது காயத்ரி எழுதிட்டு அவள் வரல. சரி ஓகே.
ஆனா அந்த டைம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது eswarapattar எந்த டைம் சித்தர் கோயிலுக்கு டாக்டர்.